இன்றைக்கு என்ன விசேஷம்?
தெரியாது.
தெரியாதோ?
ஏத்தம்மா. ஏத்து. ஏ சஞ்சனா.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் தமிழர்கள் எந்த ஒரு வேலையை தொடங்குறேன்னு சொன்னாலுமே, அதாவது புதுசாக ஒரு தொழிலை தொடங்குறேன்னு சொன்னால் அது ஒரு சடங்கு சம்பிரதாயத்தோட தொடங்குறது தான் எங்களோட வழமையாகவும் இருக்குது. எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினாலும் கூட நாங்கள் இறை நம்பிக்கையோட தொடங்குறது தான் எங்களுடைய மரபாகவும் இருக்கு. அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த காணொலியில் என்ன விஷயத்தை பார்க்க போறோம்னு சொன்னால், என்னோட தெரிஞ்சவங்க புதுசாக ஒரு போட் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது மீன் பிடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற அந்த போட். முதன் முதலாக அந்த போட்டை வந்து வெள்ளோட்டம் செய்ய இருக்கிறாங்க. அதை தான் நாங்கள் இந்த காணொளியில் பார்க்க இருக்கிறோம். என்ன மாதிரி அந்த போட்டுக்கு பூசை நடத்தி என்ன மாதிரியான விஷயங்களை செய்து போட்டு கடலுக்கு இறக்கினோம், வெள்ளோட்டம் எப்படியெல்லாம் போகிறது என்றதை தான் வந்து நாங்கள் இந்த காணொளியில் பார்க்க இருக்கிறோம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த காணொளியை நான் என் யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கிறேன். அங்கேயும் போய் ஒருக்கா பார்த்து என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்களை உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சரி, இப்போ நீங்கள் காணொலியில் பார்த்துருப்பீங்க, போட்டு எல்லாம் வடிவாக கழுவிட்டு சாணம் மஞ்சள் எல்லாம் போட்டு வடிவாக கழுவி போட்டு போட் முழுக்கவே வந்து திருநூறு சந்தனம் குங்குமம் இந்த மூன்றையுமே கரைச்சி போட்டுண்ட முழுக்க அதை பூசுகிறார். நாங்களும் இப்படித்தான் எந்த ஒரு வாகனம் வாங்கினாலும் எந்த ஒரு பொருள் புதுசாக வாங்கினாலுமே இந்த திருநூறு சந்தனம் குங்குமம் வைப்போம். அதே மாதிரி இப்போ அந்த போட்டை சுற்றி திருநூறு சந்தனம் குங்குமம் எல்லா இடமுமே வந்து அவர் வைக்கிறார்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டில் முன் பக்கத்துக்கு பூமாலை கட்டினோம். பூமாலையும் அதுக்கு பிறகு தேசிக்காய், வாகனங்களுக்கு தேசிக்காய் கட்டி முதல் முதல் எடுக்கிறதும் ஒரு வழமையாக இருக்குது. அந்த நாவூர் எல்லாம் கழிஞ்சு ஓட்டுற மாதிரி. அப்போ அந்த அடிப்படையில் வந்து முன்னுக்கு பூமாலையும் கட்டிட்டு அதுக்கு பிறகு தேசிக்காயும் கட்டிவினோம். வழமையாகவே இப்படி வெள்ளோட்டம் போகைக்க போட்டுக்கு பக்கத்தில் பொங்கல் எல்லாமே படைக்கிறது. இவையால் பொங்க முடியலை. அதனால் அவல் கடல் எல்லாம் செய்துட்டு பூஜை மாதிரி செய்து போட்டு தான் இந்த போட்டை எடுக்கிறது. இப்போ அந்த பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த நிறைகுடம் வைக்கிறதுன்றது எல்லா நல்ல காரியங்கள்லையும் நல்ல சுப காரியங்கள்லையும் வந்து இந்த நிறைகுடம் வைக்கிறது எங்களோட மரபாக இருக்குது. அந்த அடிப்படையில் இதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைகுடம் வைக்கிறோம். நிறைகுடம் வச்சுட்டு தான் இந்த படையல் எல்லாமே படைச்சு இந்த போட்டை வந்து வெள்ளோட்டத்துக்கு அனுப்புவினோம்.
இன்னொரு விஷயம், நாங்கள் எந்த ஒரு நிகழ்வுன்னு சொன்னாலுமே இந்த வாழை மரம் முன்னுக்கு வாசலில் கட்டுவோம். வீட்டில் எதுவும் விசேஷம்னு சொன்னால் அந்த வாழை மரம் கட்டுற ஒரு மரபு இருக்குது. அதே மாதிரி இந்த போட்டை வந்து வெள்ளோட்டத்துக்கு அனுப்புறதுக்கு முன்னுக்கும் வந்து பார்த்திங்கன்னா போட்டோட ரெண்டு பக்கமுமே வந்து இந்த வாழை மரம் கட்டுறதும் ஒரு வழக்கமாக இருக்குது. அதனால வந்து ரெண்டு பக்கமுமே இந்த வாழை மரத்தை கட்டினோம். இன்னொரு விஷயமும் அதில் சொல்ல வேணுமென்றால், இப்படி அந்த உள்ளுக்கு எல்லாமே சாம்பிராணி புகை காட்டி போட்டு வெளியில் காட்டிக்க எந்த பக்கத்தால் போகிறோமோ அதே பக்கத்தால் தான் திரும்பி வரணுமாம். அந்த போட்டை சுற்றி கொண்டு வரக்கூடாது. எந்த பக்கத்தால் போய் எதில் முடியுதோ திருப்பி போன பாதையால் மற்ற பக்கம் கொண்டு வரணும் அண்ட் அதில் சொல்லிச்சுன்னா அதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. ஆனால் அதுவும் எங்களோட ஒரு நம்பிக்கையாக இருக்குது.
அம்மோட இருக்கும்.
நான் கேட்டா வர மாட்டேன்.
பக்தியோட வரேன்.
பூஜை முடிஞ்சு எல்லாம் படைச்சு முடிஞ்சுது. இந்த படையலை பார்த்தீங்கன்னா கொண்டு போய் தண்ணிக்குள்ளே, அதாவது கடலுக்கு அந்த கரையில் வைக்கணும். வச்சா பிறகு காகங்கள் எல்லாமே வந்து சாப்பிட்டா பிறகு பூஜையெல்லாம் முடிஞ்சுது. அதுக்கு பிறகு கப்பலை கடலுக்குள்ளே இறக்குவினம். இந்த காகத்துக்கு படைக்கிறதும் வந்து எங்களோட ஒரு மரபாக இருக்குது. எந்த ஒரு விசேஷத்துக்கும் இந்த சமையல் முடிஞ்சா பிறகு காகத்துக்கு படைச்சு காகம் சாப்பிட்டா பிறகு நாங்கள் சாப்பிட்ற ஒரு மரபும் இருக்குது. இப்போ வந்து அந்த படையில அண்ணா வச்சுட்டு வரார். இனிமே போட்டை வந்து கடலுக்குள்ளே இறக்க போகிறோம். சரி, படையில காக்காலாம் சாப்பிட்டு எடுத்து இப்போ நாங்கள் போட்டை உள்ளுக்கு இறக்க போகிறோம். சரி பாருங்க, மெல்ல மெல்லமாக அந்த போட்டை இறக்கினோம். போட்டை உள்ளுக்கு இறக்கிட்டு அதில் காசு கொட்டுவினம். காசு கொட்டி அதை அதில் நிற்கிறாக்கள் எல்லாருமே அதை எடுப்பினம்.
இனி என்ன போட்டை கடலுக்குள்ளே இறக்கியாச்சு. இனி அந்த அவல் கடலை இருக்குது தானே, அதுக்கு தானே நாங்கள் பார்த்து கொண்டிருந்தது. இனி அவல் கடலை சாப்பிட்டு வெள்ளோட்டம் போட்டு வந்த பிறகு எங்கள் எல்லாரையுமே கூட்டிக் கொண்டு போயிருக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அதையும் வந்து நான் இந்த காணொலியில் உங்களுக்கு காட்டுறேன்.
கடலை
வச்சிருக்கிறீங்க கையில்
காசு.
காசை வாருந்த
மாமா அண்ணா
இன்றைக்கு என்ன விசேஷம்
எனக்கு தெரியாது.
தெரியாதோ? அப்ப என்ன வந்த நீங்க? ஆ சொல்லுங்க.
தெரியாது. ஏத்தண்ணா ஏத்து ஏத்து.
இப்ப வெள்ளோட்டத்துக்கு boat போட்டு வந்துடுது. இப்ப நாங்க எல்லாம் போட்ல ஏற போறோம். அதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். இங்க பாருங்க. ஓ வர போறேன் மேடம், வரையில மேடம். அந்த வர சுவந்தா சுவன்யாங்க வார வார.
டேய், அவ அங்க போறா பாரா. டேய், இங்க வாங்க. இதுல ஒண்ணு.
அந்த கடற்கரையில் அந்த பருந்துகள் பறந்து திரிகிறத பார்க்குறதுக்கும் ஆசையாக இருந்தது. நீங்களும் ஒருக்கா பாருங்க, நல்ல வடிவாக இருந்தது.
அது இவாவ தேடி போய்.
அந்த கடற்கரையில் அந்த பருந்துகள் பறந்து திரிகிறத பார்க்குறதுக்கும் ஆசையாக இருந்தது. நீங்களும் ஒருக்கா பாருங்க, நல்ல வடிவாக இருந்தது.
அக்காவுக்கு நீங்க ஹெல்ப் பண்ண தேவையில்லை அக்கா. ஓகே, அப்படியே எடுங்கடா சரியா?
அவ இப்படிதான் புதுசா வாரா.
இதுல மீன் கண்டது மீன்.
ஓ, இதுல எப்படி
சூர்யாரு மது முதல் அங்கல மியால் சூர்யா இருந்தா சரி.
ஒரு ஆள் இங்க பேலன்ஸ் பண்ணாத, ஒரு ஆள் இங்க.
சுகந்தா சொன்னதா எனக்கு ஞாபகம் வருது.
அக்கா அக்கா
போன் பயமா கிடக்கு.
இது மாமா
போன் விழுந்தா யாராவது குதிச்சு எடுத்து தருவீங்க நானு.
அதுக்குள்ள போனிதா போயிரு உப்பு தண்ணி. நீங்களாம் படியா பிடிச்சிருக்கும். மாத்துறாங்கிறது சரியா இருக்காங்க.
என்ன மாதிரி பிடிச்சிருக்கா?
ஏய், இங்க இது கிடக்கு.
நேம் எடுத்து கொடுக்க இல்லையடா.
மாமா பின்னுக்கு வரட்டா.
போனா போட்டு விட்டாரு.
விழாது, கவலைப்படாத, விழாது. போட்டு காம.
ஐயோ சரிக்குது.
அக்கா, இந்த ஓப்பன் இது இதுல. ஆனா இதுல ரெண்டு இல்ல, அதே போறது.
அங்க அங்க வேறுங்க, அங்க வேறுங்க, அங்க வேறுங்க, அங்க வேறுங்க. அது முன்னுக்கு தூக்குது.
இது என்ன கிட்டினு பழுதானாக்கள் தண்ணி விட்டு தான் ஏற்றி கொண்டு போகணும். அவன் கரைஞ்சி கீழாக போகும்.
என்ன கிட்னி பழகானாக்களை தரைய என்ன கேட்கற ரெண்டு பழுதா போச்சு.
தம்பி இப்படி இப்படிதான் நான் போய் எவ்வளவு பக்கத்துல நிக்கிறேன். போன விழுத்தி போடாத டங்குன்னு.
என்னடா
சன்னதி கோயில் வந்துட்டோம்.
ஓய்,
சன்னதி கோயில்
இப்பதான் இது இப்ப சின்னமலை என்ன சின்னமலை என்ன
அக்கா,
சுடலை தான் சார். அக்கா அங்க இருக்கு சுடலை.
வளம் மணக்குடு. அடி உள்ள. அது பாட்டு அந்த பாட்டு.
என்ன பழம் அந்த ஆமலர்த்தி பா.
அந்த பாட்டு தான்.
அதனால அவ அப்படிதான் வர்றாங்க. அந்த நிக்கிறேன் பார்த்தா
உனக்கு என்னடாப்பா தெரியும்? எனக்கு பயத்துல செய்யணும்.
நான் என்ன அந்த சுடலை இருக்கு தெரியுமா?
ஏது ஏத்தப்படாது. இதான் சின்னமலை ஏத்தம். இல்ல என்ன போகணும்
போகணுமோ
இங்க இது என்ன
போகணுமோடா?
ஒரு போட்டு
ஓ, அங்க அந்த இது தெரியுதுண்டா.
சரியோடா மாமா பேர் இருக்கா? சன்னதி இருக்கா? எல்லாரும் கும்பிடுங்க. ஐயே சரி அடி.
அவன் பயப்படுறாடா.
இது என்ன ரொட்டு
மூன்று சுத்தணும் கடலுக்கு போகும்போது மூன்று சுத்தத்தான் வேணும்.
மூன்றரை அளவு சுத்தணும். உண்மையாவோ?
அது அங்க அங்க எங்கட வைரவில சுத்தம்.
அங்க வைரவர்
ஐயோ போஸ்
படைகளின் நடுவே அழைத்திட வாசினியே படகின்
அந்த போன கை மேலைக்கு தான் போறோம்.
சரி, நாங்கள் போட்டில் போட்டு அப்படியே கரைக்கு வந்துட்டோம். இன்றைக்கு நாள் அருமையாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். இந்த போட்டில் போனது, அதோட கடலுக்குள்ளே இருந்து கரையை பார்க்குறது எல்லாமே அவ்வளோத்துக்கு வடிவாக இருந்தது. நிச்சயமாக ஒரு நாள் என்றாலும் இப்படி போட்டில் கடலுக்குள்ளே போகணும். அதுவும் எல்லாரோடையுமே சேர்ந்து போகக்குள்ள நல்ல மகிழ்ச்சியாக இருந்தது. இதுதான் உண்மையாகவே சந்தோஷம். இந்த இயற்கையோட ஒன்றிச்சு வாழ்கிறதுலாம் சந்தோஷமே இருக்குது. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்களன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி தொடர்ச்சியாக நான் இந்த சேனலில் உங்களுக்கு காணொளிகளை போட்டு கொண்டிருப்பேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவு தாங்கோ. மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் tamilmathy. சரி, நாங்கள் இப்போ கரைக்கு வந்துட்டோம். நிச்சயமாகவே இந்த boat பயணத்தை பற்றி சொல்லணும். நல்ல சந்தோஷமாக இருந்தது. கடலில் இருந்து கரையை பார்க்குறதுக்கெல்லாம் அவ்வளோ வடிவாக இருந்தது. அதோட எல்லாரோடையும் சேர்ந்து போனதும் வந்து மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. உண்மையே இந்த வாழ்க்கையும் வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கைன்னு தான் சொல்லணும். நாங்கள் அந்த இயற்கையோட ஒன்றிச்சு வாழ்கிறதுன்றது இதுதான் உண்மையாகவே. நிச்சயமாக உங்களுக்கும் இந்த காணொளி பிடிச்சிருக்குமென்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் tamilmathy.